நானும் என் மனைவியும் காட்மண்டுல போய் அதுக்கு பிறகு அங்கிருந்து ஒரு சின்ன பிளைட்டை பிடிச்சி அங்க பக்கத்துல இருக்கிற ஹிட்டோடாங்கிற ஒரு ஊர்ல பிரசங்கம் பண்றதுக்கு அழைக்கப்பட்டிருந்தோம். நல்லா கவனிங்க, நேபாளத்துல. அதனால நாங்க பீகார்ல இருந்து கல்கத்தா வரைக்கும் ட்ரெயின்ல போனோம். அங்க இருந்து காட்மண்டுக்கு பறக்கிறதுக்கு ஏர் இந்தியாவில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அது நாலு மணிக்கு போய் சேரும். நாலரை மணிக்கு ஒரு சின்ன இருபது நிமிஷம் போற ஒரு ஃப்ளைட்டு, அதில் போயிட்டு நாங்கள் சேர்ந்து ஆறு மணிக்கு கூட்டத்தில் பேசணும். நாங்கள் போனோம். என் மனைவி உற்சாகமாக வந்தா, ரெண்டு பேரும் போயிட்டு நாங்கள் கல்கத்தா ஏர்போர்ட்டில் உட்கார்றோம் உட்கார்றோம். அங்கே ஏர் இந்தியா உங்களுக்கு தெரியும், எப்பவும் கொஞ்சம் லேட்டாக தான் போகும். அதுக்கு பேர் ஏர் இந்தியா தான். இப்போ டாட்டா வாங்கிட்டாங்க, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனாலும் நடு வாரத்தில் போட்டு திடீர்னு பிரேக் பிடிக்கலன்னு சொல்ல போகிறான். அரை மணி நேரம் தான் லேட்டாக போச்சு. அது போக போக இறங்கி இறங்கி நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. எங்களை கூப்பிட ரெண்டு சகோதரர் வந்திருந்தாங்க. சூமோ வண்டி வந்தது. நான் வெளியே போகும்போது சொன்னேன், டேய் தம்பி, அந்த ஃப்ளைட் போயிடுச்சு இல்லை? போயிடுச்சு, நம்ம வேறு ஃப்ளைட்டு கிடையாது, சாயங்காலம் நம்ம அடுத்தால ஃப்ளைட்டு கிடையாதுன்னு இறங்குற இடத்துல அங்கே ஒன்றும் லைட்லாம் கிடையாது, அதனால் அது போயிட்டு திரும்பணும், போயிடுச்சு. என்னடா செய்ய போகிறோம் இன்னைக்கு மீட்டிங் அவுட்டு. ஏன்னா ரோட்டு வழியாக போனால் ஆறு மணி நேரம் இருக்கும். காட்மண்ட்லேருந்து ஹிட் அவுட்டாக போகிறதுக்கு ஆறு மணி நேரம் ஆகும். நல்ல ரோடு தான், ஆனால் சுற்றி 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 போகிறோம், ஆறு மணி நேரம். நான் சொன்னேன், இப்போ நாலரை ஆயிடுச்சு, அஞ்சாக போகுது, நம்ம போய் சேரனா பதினோரு மணி ஆயிரும், ஜனங்கள்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க, நாங்கள் இன்னைக்கு கூட்டம் கோல் தானே. யார் சொன்னதுன்னே அவன் சொன்னான். யார் சொன்னது? நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் பின்னால் யாருங்கன்னா ஒரு டீ வாங்கி கொடுத்தான். ரெண்டு பேரையும் பின்னால் உட்கார வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் முன்னால் இருந்து எந்த வழியில் போனான்னா இருட்டிட்டு வேறு செஞ்சிடுச்சு. குதிரையில் போகிறத காட்டிலும் மோசமாக இருந்துச்சு. மேலே டம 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 என் தலை பத்து நேரம் மேலே அடிச்சுது. என் மனைவியை மடி மடியில் படுத்து தன் தலையை காப்பாற்றி கொண்டாள். இப்போ என் தலை மேலே டமால் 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 பத்து நேரம் ரெண்டரை மணி நேரத்தில் கொண்டு வந்து விட்டானுங்க. ஏழரை மணிக்கு போய் இறக்குனா போன உடனே மைக்கை கையில் கொடுத்துட்டாங்க. என்ன தெரியும் உங்களுக்கு, ஏழரை மணிக்கு கொடுத்தா ஒன்பதரை மணிக்கு தான் முடித்தேன். முடித்த உடனே என்னை அமித்னு ஒருத்தர் வீட்டில் சாப்பிட்றதுக்கு கொண்டு போனதுக்கும் தங்குறதுக்கும் கொண்டு போனாங்க. அவன் ஒரு பெரிய கான்ட்ராக்டர் ஹிட் அவுடால. அமித் வீட்டுக்கு போகும்போதே நான் சொன்னேன், டேய் அமித், அவன் பீகார் ஆள், ஆனால் நேபாளில் நேபாளியை கல்யாணம் கட்டி அங்கே கான்ட்ராக்டராக இருக்கான். நான் அவன்கிட்ட சொன்னேன், டேய் சாப்பாடுலாம் ரெடினே, நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்தலாம். நான் சொன்னேன் சாப்பிட்டுட்டு படுக்கிற மாதிரிலாம் இல்லை, எலும்பெல்லாம் சுக்கு நூறாக உடஞ்சி போச்சு, யாராவது மசாஜ் பண்ணி விட்டாதான். அதனால தான் வரமுனால ஜெயந்தராஜ் மசாஜ்காரனே ரெடியாக வச்சுருந்தார் எனக்கு. இங்கே நான் போடுற போட்டில் கொஞ்சம் இதெல்லாம் பிடிச்சி விடணுன்ட்டு. நல்லா கவனிங்க, மசாஜ்காரனை கொண்டு வானே, ஒன்பது மணிக்கு கிடைப்பானாப்பான்னு சொன்னேன். கொண்டு வர்றேன்னு சொல்லி பத்து நிமிஷத்தில் கொண்டு வந்துட்டான். பத்து நிமிஷம் இருந்தோன்னே அவன் கடுகு எண்ணெயை தே நல்லா காய வச்சு கொண்டு வந்தான். கொண்டு வந்தானே நான் அவனை பார்த்து கேட்டேன், உன் பேர் என்னடா? தாக்கூர். தாக்கூர் எந்த ஊருப்பா? நானும் பீகார் தான், மோத்திஹாரி. சரி, எத்தனை வருஷமா அந்த ஊரில் இருக்க? பதிமூணு வருஷமா இருக்கேன். ஆமாம். நான் கேட்டேன், நீ என்னைய தொடம்புனால ஒரு வார்த்தை கேட்குறேன்ப்பா, இயேசுவை தெரியுமா? அவன் ஒரு பார்பர், முடி வெட்டுருவேன். அந்த ஊரில் சின்ன ஊர், நாற்பதாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க, இருபத்தையாயிரம் பேர் தான் இருப்பாங்க. சின்ன ஊர். இந்த ஜெபசிங்கெல்லாம் கூட அங்கே போயிருக்கிறாரு. சின்ன ஊர் தான். அந்த ஊரில் பதினேழு சபை, பதினேழு சபை இருக்கிறதுல இவன் பதிமூணு வருஷமா அங்கே முடி வெட்டுறான். அவன் தலையை சொரிஞ்சிட்டு சொன்னான், இயேசுவா அப்படி ஒரு ஆள் முடிவெட்டவே வரலையே. அடப்பாவி. நான் சொன்னேன், ஊர்ல எல்லாம் முடி வெட்டியிருக்க, இயேசுவுக்கு முடி வெட்டினது இல்லையா? வந்தா தானே வெட்டுவேன். நல்லா சிரிக்கிறீங்க. சுத்தி சுத்தி ஊர் ஊருக்கு சபை இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு உங்க ஊர்ல சரியா இயேசு தெரியாது தெரியுமா? இந்தியாவில் தெரியாது தெரியுமா? தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் ஊழியக்காரன் இருக்கான், ஐம்பதாயிரம். ஆனால் வடக்க இன்னும் நிறைய பேர் இல்லை தெரியுமா? நான் அவனை உட்கார், நீ என்னை தொடம்புனால நீ இயேசு அறிஞ்சு கொண்டுட்டு இயேசுவை சொல்லி அரை மணி நேரம் அவனுக்கு சுவிசேஷம் சொல்லி அவனை பாவ சங்கீர்த்தனெல்லாம் பண்ண வச்சு முழங்கால வச்சு கை வைக்கும் சொல்லி அழுகுறான். இது தெரியாமல் போச்சேன்னு சொல்லி அழுகுறான். அவனுக்கு ஒரு புதிய ஏற்பாடை வாங்கி கொடுத்து இப்போ மசாஜ் பண்ணு. நல்ல கவனி, எனக்கு இந்த சம்பவம் மறக்கவே செய்யாது. பதினேழு சபை இருக்குது, பதிமூணு வருஷமா எல்லாருக்கும் முடி வெட்டுறவன், ஆனால் யாருமே இயேசு சொல்லலை. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஆத்ம ஒன்று ரட்சிக்காமல் அவர்கிட்ட போக முடியாது. நம்ம பலிகள் கொண்டு போயிரும் நினைக்கிறோம், காணிக்க கொண்டு போயிரும் நினைக்கிறோம். நோ, உன் உறவு சரியில்லைன்னா காணிக்க கொண்டு வரும்போது அங்கே வச்சிரு, போய் சரியாயிட்டு வா, அதுக்கு பிறகு எனக்கு கொடுத்தா போதும். இது இயேசு. எத்தனை பேருடைய பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார்? அதனால தான் கேட்கிறார், எதுக்கு பாவான்ட்டு நான் கேட்டேனா? காணிக்க இந்த காணிக்க கொடுன்னு கேட்டனா? நீ தான் பலிகளின் திரள், ஆடுகள், காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்கள். பதிமூணாவது வசனத்தை வாசிங்க.
இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம்.
இனி இது மா இதா மத்தில நாங்களா கவனிங்க, அந்த ஆட்கள் மனமேட்டிமையானாலும் காணிக்க கொடுத்தான்.
We cannot gauge people according to their giving. Please understand. முன்னால காட்டிலும் இப்ப நிறைய காணிக்க வருது பிரதர்ன்னு சொல்லி எந்த ஊழியத்தையும் அளந்துடாதீங்க. அது ஜெம்சானாலும் சரிதான். There is a temptation that you will gauge people. இவ்வளோ காணிக்க இந்த ஊழியத்துக்கு கொடுக்குறாங்க, எவ்வளவு பெரிய ஊழியம். Stop that. போன வருஷம் நாங்க ஐயாயிரம் பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தோம் ஒரு வருஷத்துல. Five thousand people. போராட்டம் உண்டு, கொரோனா உண்டு, இது மத்தியில் நாங்கள் அஞ்சாயிரம் பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ஆமா. ஆனால் நான் சொல்கிறேன், என் என் டேபிளுக்கு ரிப்போர்ட் வருது, இந்த ஃபீல்டில் இத்தனை பேருக்கு ஞானஸ்நானம், இந்த ஃபீல்டில் இத்தனை பேருக்கு ஞானஸ்நானம். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பினா, நான் முழங்காலில் வந்து என் ஆஃபீஸில், ஆண்டவரே இவ்வளவு பேருக்கு தான் நான் கொண்டு வரும். ஒரு நாளைக்கு இந்தியாவில் அறுபத்தி ஏழாயிரம் பிள்ளை பிறக்குது ஆண்டவரே. பீகார்ல ஒரு நாளைக்கு ஆறாயிரம் பிள்ளை பிறக்குது ஒரு நாளைக்கு. நாங்க ஒரு வருஷத்துல ஐயாயிரம் பேருக்கு தானே ஞானஸ்நானம் கொடுத்துருக்கோம். சபையே, எதிலே வெற்றி முழக்கமிடுகிறாய்? எதிலே களி கூறுகிறாய்? செக். முப்பது வருஷமா விசுவாசியான ஒரு ஆளை ஆண்டவர்களை கொண்டு வரல, என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? அல்லது கொண்டு வர்றவங்களுக்கு அது உதவி செய்தியா? நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, சகோதரர்கள் வச்சுக்கணும்னு சொல்றேன். ஒரு வருஷத்துல பன்னெண்டாயிரம் பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தோம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால. இப்ப ஐயாயிரமா குறைந்துட்டேன்னு நெஞ்சில அடிச்சு அழுதேன். ஆண்டவரே, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பன்னெண்டாயிரம் பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தோம், ஆனா இப்போ அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஊழியங்கள் பெருகி இருக்குதுன்னு சொல்றான். அஞ்சாயிரம் பேருக்கு தானே புதுசா கொடுத்துருக்கோம். ஒரே நாள்ல ஆறாயிரம் பிள்ளை பிறக்குது ஆண்டவரே, நாங்க ஒரு வருஷம் முழுவதும் ஐயாயிரம் பேருக்கு தானே கொடுத்தோம். சபையே, how much you spend yourself for winning people? பவுல கேட்டா சொல்றான், நான் செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன். கர்த்தர் உன்னோடு கூட இடைப்படுகிறார். ஒரு காணிக்கை தூக்கி கொடுத்தாச்சே போதுன்னு நினைச்சிடாதீங்க. ஆண்டவன் காணிக்கை எனக்கு எதுக்கு? பரலோகத்துக்கு ஆத்துமாக்கள்ல வேணும்.
இங்கே ஆத்மா பாஸ்டர் வந்து போது சொன்னார், இரநூத்தொம்பது பேர் ஒவ்வொரு வாரம் வெளியே போய் எங்கேயாவது சுவிசேஷம் சொல்ல. Praise the Lord for this church. But how many churches are doing it? கோபுரம் கட்டினோம், குடில் போட்டோம், லைட்டு போட்டோம், வெடி போட்டோம், பட்டாசெல்லாம் போட்டோம், சரவெடி போட்டோம், கிறிஸ்துமஸ்க்கு போட்டோம், ஈஸ்டருக்கு போட்டோம். அந்த சரவெடியில் இருக்கிற அந்த எண்ணிக்கைக்காவது ஒரு நாலு பேரை கொண்டு வந்துடக்கூடாதாப்பா? அம்மா, இது தேவனுடைய ஏக்கத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், வேற ஒன்றும் சொல்லலை. வெறுங்கையாய் பரலோகத்தில் வந்திடேன் இயேசுநாதா. ஆண்டவரிடத்தில் இந்த பேச வேண்டிய அவசியம் உண்டு. ஒவ்வொரு விசுவாசியும் தேவனிடத்தில் பேச வேண்டிய அவசியம் உண்டு. எத்தனை பேரை தேவனுக்கு கொண்டு சம்பாதித்தேன், என் காணிக்கை எத்தனை பேரை கொண்டு வந்தது. If my offering is just to put a big stone, நாங்கள் கட்டின எந்த கட்டடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டோனே வைக்கலை. யார் கட்டினா, யார் திறந்தா, யார் செக்ரட்டரியாக இருந்தா, யார் பிரசிடெண்ட்டாக இருந்தா, யாருக்கு கமிட்டி மெம்பராக இருந்தா, என்ன போடலாம் வெட்டிடுவான், கல்லே பார்க்க முடியாது. ஏன்னா நாங்கள் கல் வைக்கிறதுக்கு காசை செலவழிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. கர்த்தரிடத்தில் ஜீவன் உள்ள கற்களாக ஆத்துமாக்களை நிறுத்துறதற்கே செலவு பண்ணப்பட வேண்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.